அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்கில் அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணுக்குறாரு அவர் பாட்டுக்கு விலை ஏற்றிட்டாரு சர்வீஸே ஒன்றும் போவரா இருக்குது இன்டர்நெட் வேகையில் ஒழுங்காக நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேன்னு இதெல்லாம் சரி பண்ணாமல் விலை ஏற்றினா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க புரியுது ஆ ஃப்ரீயாக எதுக்கு கொடுத்தீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயாக நெட்ஒர்க் கொடுத்து எல்லாரையுமே வந்து கவர்ச்சி பண்ணிங்க இப்போ எல்லாத்தையுமே விலை எல்லா ஊருக்கு முன்னே விலை ஏத்துறீங்க இதெல்லாம் ஏமாத்த வேலை தானே இது பித்தலாட்டம் தானே இந்த மாதிரி பண்றது ஃப்ரீயா கொடுத்து ஜனங்களை கவர் பண்ணி இப்ப ஊருக்கு முன்னாடி விலையாத்துறது வந்து பித்தலாட்டம் தானே இது ஏமாத்துறது தானே பகல் கொள்ள தானே சார் கேக்குறதுக்கு யாருமே இல்லையா இல்ல எல்லாம் கேக்குறதுக்கு ஜியோ கம்பெனி கேக்குறதுக்கு எவனுமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா எப்படி நீங்க ஒரு ஒரு ஒண்ணுதான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு ஜியோக்கார வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம்மு நெட்ஒர்க்கே ஒழிச்சிட்டாங்க எல்லாமே இப்போ பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வர்றது கொடை வேற எல்லாத்துலேயும் நீங்கள் உள்ள வர்றீங்க எல்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரேட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டை தான் நாங்கள் யூஸ் பண்ணணும் ஜனங்க என்ன நெட்ஒர்க் ப கொடுக்குறீங்க ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு நெட்ஒர்க் ஸ்பீடு இருக்கா ஃபஸ்ட்டு ஃபைவ் ஜி ஒழுங்கா உங்களால் எல்லா நெட்ஒர்க் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ணால் உங்களால் முடியல இதில் விலை ஏற்றி என்ன பண்ண போகிறீங்க உங்கள் பாருங்க நீங்கள் கூடி சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போகிறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போகுது நம்பர் டூக்கு ஏர்டெல் வரப்போது மூணாவது இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க பார்த்துக்கோங்க ஜியோ அட்ரஸே இல்லாமல் போக போகுது கூடி சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா விலையை ஒழுங்காக குறைக்கலன்னா கண்டிப்பாக ட்ராய்க்கெல்லாம் நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் வச்சு கம்பெனியும் மூட சொல்லுவோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃப்ரீயாக கொடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்கும் கொடுத்து ஜனங்களை ஏமாற்றி நீங்கள் வந்து ஜனங்கள சிம்மை வாங்க வச்சு வித் ஆளுங்க நீங்கள் இப்போ வந்து நீங்கள் விலையை ஏற்றிருக்கீங்க ஏன் எல்லா நெட்வொர்க் கூட ஃபர்ஸ்ட் ஃப்ரீயா கொடுத்த ஆளுங்க இப்ப ஏன் கம்மியா குடுக்கிறது என்ன உங்களுக்கு ஃப்ரீயா ஒண்ணு உங்களுக்கு கொடுக்க சொல்லல இப்ப ரேட்ட கம்மியா கொடுங்க பிஎஸ்என் கம்மியா குடுக்கலான்னு நீங்க எல்லாம் நம்பர் ஒன் இடத்துல நீங்க இருக்கீங்க அப்டி பண்றது இல்ல சார் நம்பர் ஒன் இடத்துல நீங்க இருக்கீங்க உங்களுக்கு வருமானம் பத்தலையா அம்பானி சார் வந்து அங்க உக்கான்னு மும்பைல ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்ட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாணுமா அவ்வளோ அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணி நாங்களா கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடிக்கு போகிற வாங்க முடியும் அம்பான்னைக்கு வருமானம் வரும் இல்லனா வருமா சொல்லுங்க புரியுது புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க பண்ணிக்கோங்க இல்லன்னு சொல்ல எங்களுக்கு விலை ஏத்தி தான் நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா எவன் காசு சொல்லுங்க இந்திய கவர்மெண்ட்டும் உங்கள கேக்குறதில்ல வாரி வாரி குடுக்குறாங்க யாரும் கேட்கறதுக்கே நாதி இல்லை அப்படின்னு தான் நினைச்சுன்னு இருக்கீங்க ஜியோ கம்பெனி பாத்துக்கோங்க கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து திவால் ஆக போகுது இது என்னோட ஸ்தாபமாவே விடுற பாத்துக்கோங்க கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனிக்கு நெட்ஒர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இந்தியால நெட்வொர்க் நெட்ஒர்க் ல இருந்து எல்லாமே மாறணும் நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா எல்லாருமே ல இருந்து மாறிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விளம்பரம் படுத்துவோம் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே எங்களுக்கு பிஎஸ்என்எல் கம்பெனி வந்து கவர் ஒழுங்கா குடுக்கலானா கூட பரவாயில்ல நாங்க தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல் புரியுது புரியுதுங்களா கண்டிப்பா இதோட எழுத்து கண்டிப்பா போராட்டங்கள் வெடிக்கும் பாத்துக்கோங்க ஏன்னா இருக்குற கம்பெனி எல்லாமே உங்களால ஒழிஞ்சுது இப்போ வந்து நீங்க தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இத வந்து உருவாக்கணுன்றதுனால மோனோபோலியோ உருவாக்கணும் காம்படிஷனே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இஷ்டத்துக்கு ஏத்துறீங்க யார கேட்டுங்க ஏத்துறீங்க ட்ராய வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க எங்களுக்கு வந்து பழைய படி கொடுங்க நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாகிறது குடுங்க நாங்க ஏன் பிக்சா ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணனும் எங்க விருப்பம் நாங்க மொத்தத்துல நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோமோ அதுக்குண்டானது மட்டும் நாங்க கால் பேசிக்கிறோம் எங்களுக்கு ஃப்ரீ காலே வேணாம் ஃப்ரீ நெட் ஒர்க்கே வேணாம் நாங்க காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம் காசு போட்டு பேசிக்கிறோம் இந்த ஃப்ரீயே வேணாம் யாருங்க இந்த பிளான் எல்லாம் கொண்டு வந்தது காரங்க தான் இதெல்லாம் கொண்டு வந்தது இந்தியாவில ஒழிச்சிட்டீங்க எல்லாத்தையுமே சரிங்களா

Thank you.